அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹிஸ்ட்ரி பாடத்திற்கான ரிவைஸ்டு லிஸ்ட் மற்றும் தமிழ் பாடத்திற்கான ப்ரொவிஷனல் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வருகின்ற திங்கட்கிழமைக்குள்ளார டிஆர்பி வெப்சைட்டில் அப்டேட் ஆகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எல்லோருமே நம்பிக்கையோடு இருங்க. எல்லா பாடங்களுக்குமான லிஸ்ட் வெளியிட்ட பிறகு டிஆர்பி ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை ஃபார்வேர்டு செய்வாங்க. நம்மளுக்கு இன்டிமேஷனும் டிஆர்பி வெப்சைட்டில் கொடுப்பாங்க. சரிங்களா? அதன் பிறகு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு பணி நியமன கலந்தாய்வு குறித்த தகவல் வந்து கொடுப்பாங்க. எந்த டேட்டில் எந்த பிளேஸில் கலந்தாய்வு நடக்குது அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு கொடுப்பாங்க. வேக்கன்சி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ டென்டேட்டிவாக நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அது வந்து டென்டேட்டிவ் தான். ஏன்னா நம்ம கலந்தாய்வின் பொழுது எந்தெந்த மாவட்டங்களை காமிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? எல்லா மாவட்டங்களும் கூட காமிக்கலாம், இல்லை ஒரு சில மாவட்டங்களை அவங்க காமிக்காமல் தவிர்க்கலாம். சரிங்களா? அங்கே என்னென்ன மாவட்டங்கள் வந்து காமிக்கிறாங்களோ அதிலிருந்து தான் ஒரு பள்ளியை வந்து நம்ம தேர்வு செய்ய முடியும். ஒரு சில மாவட்டங்களில் வந்து காமிக்காத போது அந்த மாவட்டத்திலிருந்து தேர்ச்சி பெற்றுள்ள ஆசிரியர்கள் அருகாமையில் உள்ள மாவட்டங்கள் கூட தேர்வு செய்வாங்க. சரிங்களா? அதனால் நம்ம டென்டேட்டிவாக ஒரு பத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை வந்து நம்ம ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம். எம்எஸ் நம்பர், ஸ்கூல் நேமு, எந்த பிளாக்ல வருது, எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதுல நம்ம ஓ தோராயமாக வந்து நம்ம எழுதி வச்சுக்கலாம். அதனால் அங்கே போய் நமக்கு வந்து டைம் கிடைக்கும். கவுன்சிலிங்க்கு முன்னாடியே நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணிவிடுவாங்க எங்கே எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குங்கிறத. முன்னாடியே போகிறவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து கூட நம்ம குரூப்லாம் அனுப்பிடுவாங்க. சரிங்களா? அதனால் நம்ம வந்து அங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், டைம் இருக்கும். அதே போல் கலந்தாய்வின் பொழுது ஒரிஜினல்ஸ் எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம சிவி எப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போனோமோ அதனுடைய நகல் தான் கேட்பாங்க. அதன் பிறகு அடுத்த நாள் வந்து நம்ம சிஓ அலுவலகத்துக்கு போகும்போது நம்மளுடைய ஒரிஜினல்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அங்கேயும் ஒரு செட்டு ஜெராக்ஸ் வந்து கேட்பாங்க. ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது அங்கேயும் ஒரு செட்டு ஜெராக்ஸ் கொடுக்கணும். அதனால் நம்மளுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம ஒரு அஞ்சிலிருந்து எட்டு செட்டு வந்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அஞ்சிலிருந்து எட்டு செட்டு வந்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அதே போல் ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து முக்கியமானது. அஞ்சிலிருந்து பத்து ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். சரிங்களா? ஏன்னா அது வந்து எஸ்ஆர் புக்கில் ஒட்டுறதா இருக்கட்டும், அதன் பிறகு நீங்கள் சிபிஎஸ்க்கு அப்ளை பண்ணுறது, ஹெல்த் கார்டு அப்ளை பண்ண, ஹெல்த் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவும் வேணும். உறுப்பினர்கள் மேரிடு பர்சனாக இருந்தால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சில்ட்ரன்ஸு, அன்மேரிடாக இருந்தால் உங்கள் ஃபாதர் மதர் அவங்களுக்குமே நம்ம வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? அவங்களுடைய ஃபோட்டோவும் நம்ம கலெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் எல்லா ப்ராசஸுமே. ஏன்னா நம்ம வந்து ஒன்ஸ் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஒன் மந்த்து சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணால் தான் ஒன் டே சிஎல். அப்படி தான் ஒரு மாதத்திற்கு ஒரு நாள் சிஎல் அப்படிங்கிறது தான் நீங்கள் அந்த தகுதியான பருவத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதுதான். அப்படிங்கும்போது நம்ம இப்போவே எல்லாமே முடித்து ரெடியாக வச்சுக்கணும் நீங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம வந்து பதிவிடுறோம். சரிங்களா? அதே போல் அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் அன்னைக்கு எல்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு காப்பி ஒரிஜினல் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு காப்பி ஒரிஜினல் கொடுப்பாங்க.
நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுக்க வேண்டியதும் ஒரு ஒன்று ஒரு செட்டு வந்து உங்களுக்கு ஒரிஜினலே கொடுப்பாங்க. அப்போ உங்கள் காப்பியை வந்து நம்ம எப்பவுமே பத்திரமா வச்சுருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்க, நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஒரிஜினலே நம்மக்கிட்ட எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா நம்ம வேலையில் சேர்ந்த பிறகு ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கேட்பாங்க. அதனால் அது மிக முக்கியமானது. சிஓ அலுவலகத்துலேயுமே நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஜெராக்ஸும் கேட்பாங்க. அந்த ஜெராக்ஸ் செட்டு கூட இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காப்பியுமே ஜெராக்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அதை வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். அதே போல் ஃபோட்டோவும் எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே பொதுவாக வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் அப்படி பேன் கார்டு இல்லாதவங்க தயவுசெய்து இப்போவே பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அடுத்தது மிக முக்கியமானது பேங்க் அக்கௌண்ட்டு. கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே பேங்க் அக்கௌண்ட்டு வந்து இருக்கும். எஸ்பிஐ இருந்தால் பெட்டர். அதாவது இப்போ நம்ம சேலரி அக்கௌண்ட் வந்து எஸ்பிஐயில் இருந்துன்னா டிரான்சாக்ஷனுக்கு கொஞ்சம் விரைவாக உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக எஸ்பிஐ அக்கௌண்ட் வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து அதுக்காக மற்ற அக்கௌண்ட்லாம் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் எஸ்பிஐ அக்கௌண்ட்டாக இருந்தால் பெட்டர். நீங்கள் மற்ற பேங்க்கில் இருந்தாலும் கூட இந்த நீங்கள் இப்போ அரசு அரசு பள்ளி ஆசிரியர் வர போகிறீங்க, அரசு ஊழியர் ஆகும்போது நீங்கள் எஸ்பிஐயில் இருந்தால் பெட்டராக இருக்கும் உங்களுக்கும். அதனால் நீங்கள் எஸ்பிஐயில் வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வந்து இப்போவே ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே இருக்கிறவங்க பேன் ஆதார்லாம் லிங்க்கில் இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம அக்கௌண்ட் கூட நம்மளுடைய ஆதார் பேன் எல்லாம் லிங்க் பண்ணியிருக்கோமா, நம்ம மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கோமா, நம்மளுக்கு அலர்ட் மெசேஜ்லாம் எல்லாமே கரெக்டாக வந்துட்டுருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த இடைவெளி இந்த கலந்தாய்விற்கு இடைப்பட்ட நாட்கள் நம்ம இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ஆதார் பேன் கூட கரெக்டாக லிங்க்கில் தான் இருக்குது, நமக்கு ஓடிபியும் சரியாக வருது, ஆதார் ஆதார் கார்டு கூட நம்மளுடைய ஃபோன் நம்பர் தான் எல்லாருமே ஆல்மோஸ்ட் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபோன் நம்பர் தான் இணைச்சிருப்பீங்க. எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம பேங்க் அக்கௌண்ட் கூட ஆதார் பேன்லாம் லிங்க்கில் இருக்கா, நம்ம ஃபோன் நம்பருக்கு லிங்க்கில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து எல்லாமே சரி பண்ணிக்கிங்க. பேங்க் அக்கௌண்ட்டுமே ரொம்ப முக்கியமானது தான். சரிங்களா? அதே போல் அடுத்தது பார்த்தோம்னா எஸ்ஆர் புக்கு, சர்வீஸ் ரெஜிஸ்டர்னு சொல்லுவாங்க. எஸ்ஆர் புக்கு அப்படிங்கிறது அதை வந்து நம்ம ஸ்கூலில் வந்து கொடுப்போம். அதில் தான் உங்களுக்கு உங்களுக்கான எல்லா டீட்டெயிலுமே உங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே அதில் தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எஸ்ஆர் புக்கு. அதனால் எஸ்ஆர் புக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து கம்பல்சரி கிடையாதுங்க. இப்போவே வாங்கணும்னு நான் சொல்லலை, இருந்தாலும் இப்போவே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளாரே நம்ம வந்து ஒரு சர்வீஸ் ரெஜிஸ்டர் வந்து எஸ்ஆர் புக் வந்து நல்லா குவாலிட்டியாக உள்ளது, நல்லா மொத்தமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். ஏன்னா சின்ன புக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்சிடும் பேஜஸ், மறுபடியும் புதுசாக வாங்கி தப்பாங்க. த தைக்கும்போது அந்தளவுக்கு ஒரு நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்காது. அதனால் மொத்தமாக நல்லா குவாலிட்டியாக இருக்கக்கூடிய எஸ்ஆர் புக்கை வந்து எல்லாருமே வாங்கி வச்சுக்கணும். எஸ்ஆர் புக் சர்வீஸ் ரெஜிஸ்டர். சரிங்களா? அது வந்து நீங்கள் இப்போ கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்து சிவில் சர்வீ சிவில் சர்ஜென்ட் வந்து வாங்கிட்டு போய் கூட ஸ்கூலில் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அது வந்து நம்ம எஸ்ஆர் புக்கில் அவங்க வந்து ஒட்டி வைப்பாங்க. சரிங்களா? மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அவ்வளோதான். அதே போல் நீங்கள் வேறு ஏதாவது இப்போ சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருப்பீங்க. இன்கேஸ் இப்போ நாங்கள் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் தான் வச்சுருக்கோம், கான்வெகேஷன் அதாவது டிகிரி சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கலை நாங்கள் அப்படின்னா தாராளமாக இந்த இடைப்பட்ட நாட்களில் போயிட்டு யூனிவர்சிட்டிக்கு போயோ இல்லை நீங்கள் எங்கே படிச்சிங்களோ அங்கே வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டுமே எல்லாருமே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ யூஜியாக இருக்கட்டும் இல்லை பிஎட்டுக்காக இருக்கட்டும், ஏன்னா ப்ரொஃபஷனல் இருந்தாலே ஓகே தான், நமக்கு வந்து சிவி எப்போ சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம வேலைக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஜென்யூனஸ் வாங்கக்குள்ளே அப்புறம் தற்காலிகமாக தான் ஜென்யூனஸ் கொடுப்பாங்க ப்ரொஃபஷனல் இருந்துன்னா. அதன் பிறகு நம்ம அப்புறம் அது ஒரு ப்ராசஸ் போயிடும். அதனால் நீங்கள் வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுங்க. அதாவது நான் யாருக்கு சொல்கிறேன், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சுருப்பாங்க, டிகிரி அப்போ வந்திருக்காது. அதனால் இப்போ இவங்க வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வந்து இப்போவே வாங்கி வச்சுக்கலாம். எல்லா பாடம் எல்லா டிகிரிக்குமே கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து பிஎட்டுக்குமே கொடுத்தாச்சு, எல்லா பேட்சுக்குமே. இப்போ நம்ம தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்குமே வந்து கண்டிப்பாக டிகிரி சர்டிஃபிகேட் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன், யூஜிக்கும் பிஎட்டுக்கும். அதனால் அப்படி இல்லைனாலும் கூட நீங்கள் வந்து டிகிரி சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுங்க. இவ்வளவு தான், நம்ம வந்து வேறு எதுவும் பெரிதாக இந்த எக்ஸாம் இந்த இதுக்காக வந்து தயார் செய்ய வேணாம். இவ்வளோ தான், உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. அவ்வளோ. இந்த இடைப்பட்ட நாட்களை வந்து முழுமையாக இந்த ப்ராசஸ்க்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ நமக்கு அதிகமாக டைம்லாம் ஆகாது, அதிகபட்சம் ஒரு ரெண்டு வாரம் தான் அதிகபட்சம் நான் சொல்கிறேன். ஒரு பத்து டு பன்னெண்டு நாட்களுக்குள்ளார எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிடும். எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. கண்டிப்பாக விரைவில் ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி.